வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரம் ஏர்முனை ராஜ்கரன். நாம் இன்று காணவிருக்கும் பயிரானது சேனைக்கிழங்கு. இந்த சேனைக்கிழங்கானது ஒன்பது முதல் பதினோரு மாதம் வயது கொண்ட ஒரு பயிராகும். இது கிழங்கு வகையை சார்ந்தது. இதற்கு செலவு, சாகுபடி செலவு என்பது பத்து சதவீதம் கூட நம்ம செய்ய தேவையில்லைங்க. பொதுவாக இதை வந்து கிழங்க வந்து ஒரு கைப்பிடி அளவு இருக்கிற கிழங்கு அப்படியே போடலாங்க சீவி. ஒரு ஒன்று டு மூணு கிலோ இருக்கிறத வந்து நல்லா அரிஞ்சு போடலாங்க. ஒரு கிலோ இருக்கிறதையோ ரெண்டாம் கூட அரிஞ்சு போடலாம். இப்போது இந்த இந்த பா இந்த ஃபீல்டில் பார்க்குறது நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார் வந்து ரொம்ப நெருக்கமாக போட்டுட்டாங்க. இந்த மாதிரி பார் நெருக்கமாக போட்டால் கிழங்கு வளர்ச்சி கொஞ்சம் தடைபடும். என்ன காரணம் அப்படின்னீங்கன்னா, காத்தோட்டம் கொஞ்சம் தடைபடுங்க. ஒன்றரை அடி பாருங்கிறது வந்து ஒரு ரெண்டு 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 அடி பார் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா காற்றோட்ட வசதி கிடைக்கும். கிழங்கும் நல்லா சைஸ் வருங்க. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப விரலி சைஸ் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பக்கக்கிளை பார்த்திங்கன்னா இரண்டு நான்கெல்லாம் வருங்க. அந்த மாதிரி வரும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று அல்லது இப்போ பார்த்திங்கன்னா அந்த இதில் பார்த்திங்கன்னா மூணு இருக்குது, நாலு இருக்குது. இந்த நாலில் வந்து ஒரு ரெண்டை வந்து நம்ம எடுத்து விட்டுறலாம். எ எடுக்க எடு எடுக்கலினாலும் பரவாயில்லைங்க, அது வந்து அப்படியே இந்த மாதிரி பழுத்து கீழே விட்டுருங்க. இதற்கு சாகுபடி செலவு என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. கிழங்கு போட்ட உடனே சணப்பு விதைச்சி ரெண்டு மாதத்துல நம்ம அந்த சணப்பையை பிடுங்கி அப்படியே மூடாக்கு போட்டு அந்த சணப்பை மக்குன உடனே மேலே வந்து தலைமணி சாம்பல் சத்துக்கு கொடுத்து அந்த மூடாக்கை வந்து அகற்றி அதில் மண்ணை அணைச்சி விட்டோம்னா கிழங்கு நல்லா ஊறிக்குங்க. ஒன்பது முதல் பதினோராவது மா மாத மாதத்திற்குள்ளே நம்ம அறுவடைக்கு தயாராகும். சராசரியாக ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா பத்து முதல் பதினைந்து டன் வரை மகசூல் எடுக்கலாம். இது சாகுபடி செலவு என்பது பத்து சதவீதம் கூட ஆகாது. இந்த இந்த மாதிரி இருக்கிற கிழங்கு வகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணோம்னா நல்ல லாபம் கிடைக்குங்க. நன்றி, வணக்கங்க.